kırk sekiz altmış iki dinliyorum efendim. Anlaşıldı olay takriben ne kadar süre? kırk sekiz altmış iki dinliyorum efendim. Anlaşıldı olay takriben ne kadar süre? kırk sekiz altmış iki dinliyorum efendim. Anlaşıldı olay takriben ne kadar süre olmuş? kırk sekiz altmış iki dinliyorum efendim. Anlaşıldı olay takriben ne kadar süre olmuş? Ne kadar süre olmuş?
இப்போ எதுக்குப்பா முகத்தை மூடுற? அந்த வேலை பண்ணும்போது யோசிச்சிருக்கணும். டூ வீலர் ஷோரூமையே மிஞ்சிய திருட்டு வாகனங்களின் அணிவகுப்பு. இருவர் சேர்ந்து இஷ்டத்திற்கு போட்ட பிளானில் வசமாக சிக்கியது எப்படி? திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஜோலார்பேட்டை கட்டிகை பகுதியில திருவிழாவை முன்னிட்டு டிஎஸ்பி சௌமியா தலைமையிலான தனிப்படை போலீசார் ரோந்து பணியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போதான் பதிவு எண் இல்லாத இருசக்கர வாகனத்துல இரண்டு இளைஞர்கள் அதிவேகத்துல வந்திருக்காங்க. அவங்கள பிடித்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்ட போதுதான் இருவருமே முன்னுக்கு பின் முரணா பதிலளித்ததா கூறப்படுது. இதையடுத்து தனிப்படை போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்ட போதுதான் மாடப்பள்ளி அடுத்த கோனேரிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் மகன் பாலாஜி என்பதும் ரவி என்பவருடைய மகன் ராகுல் என்பதும் தெரிய வந்திருக்குது. மேலும் இருவருமே சேர்ந்து திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஊத்தங்கரை, குப்பம் ஆகிய பகுதிகளில் தொடர் இருசக்கர வாகன திருட்டுல ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்திருக்குது. இதையடுத்து இருவரும் சேர்ந்து திருடிய பதினேழு இருசக்கர வாகனங்களை ஒரே இரவுல டிஎஸ்பி தனிப்படை போலீசார் பறிமுதல் செய்து திருப்பத்தூர் கிராமிய காவல் நிலையத்திலையும் ஒப்படைத்திருக்காங்க. இதை தொடர்ந்து கிராமிய காவல் நிலையத்தில் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலையும் அடைத்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் திருப்பத்தூர் பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.